Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை அஹ், செய்வாராக. இன்றைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் இன்னைக்கு உங்களிடத்துல பேச விரும்புகிறார். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களை காப்பாத்துவாரு. ஆமென். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து இருபதாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர்களை காப்பாற்றி துன்மார்க்கரை அழிப்பார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே கவனிங்க, வேதம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் மேல யார் அன்பு கூறுறாங்களோ அவங்கள அவர் காப்பாற்றுவாராம். எத்தனை பேருக்கு புரியுது? அவர் மேல அன்பு கூறுகிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறாராம். கவனிங்க, நீங்க எத்தனை பேரோட வாழ்க்கை, எத்தனை பேருக்கு, எத்தனை பேரு அஹ், மேல நம்ம அன்பு வச்சிருப்போம். அந்த அன்பு வச்சவங்க எல்லாம் நம்ம அன்பை உதாசீனப்படுத்துவாங்க, நம்ம நம்ம அன்பை கேவலப்படுத்துவாங்க, நம்மளையே ஒதுக்கி வைப்பாங்க. இல்ல நம்ம செய்யக்கூடிய நல்லதை கூட புரிஞ்சிக்காம நாம ஏதோ கெட்டது செஞ்சோன்னு சொல்லி நம்மள அஹ், உதாசீனப்படுத்துவாங்க. அதே மாதிரி நம்ம அன்பை வந்து அஹ், எல்லா நேரங்களிலும் நம்ம காண்பிக்கிற உண்மையுள்ள அந்த அன்பை வந்து ரொம்ப கேவலமா கூட அவங்க பண்ணுவாங்க. ஆனா இங்க பாருங்க, ஆண்டவர் மேல நம்ம அன்பு வச்சா அவர் நம்மளை காப்பாத்துறாராம். நம்மளுடைய துன்மார்க்கரை கர்த்தர் அழிப்பாராம். இந்த கால வேளையில உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த உலகத்திலேயே நீங்க தான் ரொம்ப ஆண்டவர் மேல அன்பு வச்சிருக்கீங்க. ஆண்டவர்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் அன்பு மகளே உனக்கு ரொம்ப பிடிக்கும், என் அன்பு மகனே உனக்கு ரொம்ப பிடிக்கும். அநேக நேரங்களில் நீ சின்ன சின்ன தவறு செய்யும் பொழுது கூட நீ ரொம்ப பயப்படுற, ஐயோ என் ஆண்டவருக்கு நான் இப்படிப்பட்ட ஒரு விரோதத்தை செஞ்சுட்டேன்னு. அது என்ன தெரியுமா? உனக்கு ரொம்ப அன்பு அவர் மேல. என்ன என் அன்பு பிள்ளையே, நீ ரொம்ப அன்பு வச்சிருக்கிற ஆண்டவர் மேல. அப்ப நீ ரொம்ப அன்பு வச்சிருக்கிறபடினால இந்த புதிய நாள்ல ஆண்டவர் உன்னை காப்பாத்த போறாரு. எந்த விஷயத்துலலாம் நீ அஹ், துக்கத்தோட, எந்த விஷயத்துலலாம் நீ வந்து மாட்டின்னு இருக்கிறியோ அது எல்லாத்துல இருந்து கூட ஆண்டவர் இன்னைக்கு உன்னை காப்பாத்த போறாரு. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் சொல்லிட்டா, பெரிய வறுமையிலிருந்து ஆண்டவர் உன்னை காப்பாத்த போறாரு. பெரிய நோயிலிருந்து ஆண்டவர் உன்னை காப்பாத்த போறாரு. காரணம் என்ன தெரியுமா? அவரு அன்பு வச்சிருக்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அவர் மேல நீ கூட அன்பு வச்சிருக்கிறது தானே. அப்ப வேதம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் மேல யாரு அன்பு வச்சிருக்கிறாங்களோ அவங்கள கர்த்தர் விடுவிப்பாராம். இன்னைக்கு இந்த காலை வேளையில என் அன்பு மகளே, என் அன்பு சகோதரனே, கவலைப்படாத. நீ வச்சிருக்கிற அன்பு உன்னை காப்பாத்தும். ஏன் தெரியுமா? நீ மனுஷர் மேல அன்பு வைக்கல. மனுஷர் மேல அன்பு வைக்கிறது நம்மள மண்ணுக்கு கொண்டு போயிடும், பாதாளத்துக்கு கொண்டு போயிடும். ஆனா ஆண்டவர் மேல நீ அன்பு வச்சிருக்கிறது தெரியுமா? அந்த அன்பு உன்னை காப்பாத்தும். இந்த கால வேளை எல்லா காரியங்களிலிருந்து கர்த்தர் உன்னை காப்பாத்த போறார். எல்லா விதமான அழிவிலிருந்து உன்னை காப்பாத்த போறாரு. எல்லா இருந்த வறுமையிலிருந்து உன்னை காப்பாத்த போறாரு. எல்லா கட்டுல இருந்து உன்னை காப்பாத்த போறாரு. எல்லா தி- மந்திர மாயம் சூனியம் எல்லா காரியத்தை வந்து கர்த்தர் உன்னை காப்பாத்த போறாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டா, நீ உண்மையா அவர் மேல அன்பு வச்சிருக்கிற ஏசப்பா மேல, ஏசப்பா உன்னை காப்பாத்துவாரு. உனக்கு எதிராக இருக்கிற எல்லா துன்மார்க்கரை கர்த்தர் அழிப்பாரு. அது உன் கண்ணு பார்க்கும். என் அன்பு பிள்ளையே, ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் ஆண்டவராக இயேசுவே, சர்வ வல்லவரே, அருமையான தேவ வார்த்தை கொடுத்ததுக்காக நன்றி சாமி. உங்க நாம மகிமைப்பட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களை காப்பாத்துவார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் உண்மையுள்ள தெய்வம் இயேசு சுவாமி உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.